இன்றைய மன்னா.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, பத்தொன்பதாவது நூற்றாண்டினுடைய தொடக்கத்தில் மெக்சிகோ தேசத்தில் சாந்தா ஃபே அப்படின்னு சொல்லப்படுகிற ஒரு இடத்துல லொரேட்டோ அருட்சகோதரிகள் வந்து துறவு மடத்தை ஒன்று வைத்திருக்கிறார்கள். அந்த துறவு மடத்திற்கான ஒரு அழகான தேவாலயம் எழுப்பப்படுகிறது. அந்த தேவாலயம் எழுப்பப்பட்ட பிறகு தான் அவர்களுக்கு ஒரு குறை தெரிகிறது. தேவாலயத்தினுடைய பின்புறமாக பாடகர் குழுவிற்காக ஒரு சின்ன அமைப்பை ஏற்படுத்தியிருப்பார்கள். ஆனால் அந்த பாடகர் குழு பாடுவதற்கு ஏறி செல்வதற்கான அந்த மாடிப்படிகளை முடிக்காமல் செய்யாமல் தேவாலயத்தை அவர்கள் முடித்து விடுகிறார்கள். இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு குறையாக இருக்கிறது. காரணம், அருட்சகோதரிகள் அந்த பாடகர் குழு பாடுகிற இடத்திற்கு செல்ல முடியாமல் அல்லது அந்த இடத்தை பயன்படுத்த முடியாமல் மிகுந்த வேதனையில் இருக்கிறார்கள். அந்த துறவு மடத்தில் இருக்கிற அனைத்து சகோதரிகளும் ஒன்றாக சேர்ந்து அந்த துறவு மடமானது புனித சூசையப்பருடைய பாதுகாவலில் வைக்கப்பட்ட துறவு மடம். அவருடைய அருட்துணையை மன்றாடி ஜெபிக்கிறார்கள். சில மாதங்களுக்கு பிறகு ஒரு வயதான ஒருவர் அந்த துறவு மடத்திற்கு வந்து அந்த அருட்சகோதரிகளை பார்த்து, இந்த துறவு மடத்திற்கு தச்சு வேலை ஏதோ குறைபாடாக இருப்பதாக சொன்னார்கள், எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள், நான் அதை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த அருட்சகோதரிகளிடத்தில் அவர் அனுமதி பெற்று தேவாலயத்திற்கு உள்ளே சென்று அவர் தன்னுடைய வேலையை தொடங்கினார் என்றும், பிறகு சரியாக முப்பது நாட்கள் கழித்த பிறகு அந்த வேலையை முடித்த பிறகு அந்த அருட்சகோதரிகளிடத்தில் எந்தவித பணமும் பெறாமல் அல்லது ஊதியமும் பெறாமல் அவர் மறைந்தே போய்விட்டார் அந்த இடத்தை விட்டு என்று சொல்லுகிறார்கள். அன்புமிக்கவர்களே, அந்த தச்சு வேலை செய்தவர் எங்கிருந்து வந்தார், அவர் யார், ஏன் அந்த வேலையை முடித்துவிட்டு ஊதியம் பெறாமல் சென்று விட்டார், அவர் எங்கே சென்றார் என்கிற எந்த ஒரு விபரமும் அந்த தச்சரை பற்றி இதுவரையிலும் தெரியவில்லை அன்புமிக்கவர்களே. ஆனால் அவர் செய்து முடித்திருக்கிற முன்னூற்றி அறுபது டிகிரியில் கட்டப்பட்டிருக்கிற ஒரு சுழல் மாடிப்படி அப்படின்னு சொல்லுகிறார்கள். மரத்தால் செய்திருக்கிறாராம். அந்த மாடிப்படிகள் அந்தரத்திலேயே அப்படி இருப்பதாகவும் அதை தாங்குவதற்கு எந்தவித உதவியும் அல்லது எந்தவித மரக்கட்டைகளையும் இல்லாமல் அந்தரத்திலேயே அந்த சுழல் படிக்கட்டுகளை அவர் கட்டியிருக்கிறார் என்றும் இன்றைக்கும் அந்த மாடிப்படிகளை பற்றி பேசி கொண்டிருக்கிறார்கள். இறைவனுடைய பராமரிப்பை நம்பி சூசையப்பருடைய பரிந்துரையை தேடுகிற பொழுது நம்முடைய வாழ்க்கையிலும் அதிசயங்கள் நிகழும் என்பதற்கான உண்மை சான்று தான் நான் சொன்ன இந்த சுழல் படிக்கட்டுகளை பற்றின புதுமை. ஆம், அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, மார்ச் மாதம் பத்தொன்பதாம் தேதி தாயாம் திரு அவை இயேசுவினுடைய வளர்ப்பு தந்தை, அன்னை மரியாளுடைய கணவர், திருச்சபையினுடைய பாதுகாவலர், குடும்பங்களினுடைய பாதுகாவலர், உழைப்பாளர்களுடைய பாதுகாவலர், நன்மரணத்தினுடைய பாதுகாவலர் மற்றும் ஆதரவற்றவர்களுடைய பாதுகாவலர், எதிர்நோக்கற்றவர்களுடைய பாதுகாவலர், நம்பிக்கையற்றோருக்கான பாதுகாவலர் அப்படி என்று திருச்சபையில் அன்னை மரியாளுக்கு பிறகு மிக உயரிய மதிப்பையும் வணக்கத்தையும் பெறுபவர் தான் இன்றைக்கு நாம் கொண்டாடும் இந்த விழா நாயகர் புனித யோசேப்பு என்று சொல்லப்படுகிற புனித சூசையப்பர். அன்புமிக்கவர்களே, சூசை, ஜோசப், ஜோ என்று சொல்லப்படுகிற அனைத்து நண்பர்களுடைய நாம திருநாளை இன்றைக்கு நம்ம கொண்டாடுகிறோம். திருச்சபையுடைய பாதுகாவலராக இருக்கிற, நம்முடைய குடும்பங்களின் பாதுகாவலராக இருக்கிற, தந்தையர்களின் பாதுகாவலராக இருக்கிற புனித யோசேப்பருடைய விழா நமக்கு என்ன பாடத்தை சொல்லித் தரும் என்பதை பற்றி சிந்தித்து கொண்டிருக்கிற பொழுது முதல் செய்தியாக அன்புமிக்கவர்களே, நம்முடைய குடும்பங்களுக்கும் நம்முடைய தேவைகளுக்கும் யோசேப்பிடத்தில் பரிந்துரை ஜெபம் செய்கிற பொழுது இது நிகழாது, இது முடியாது அப்படி என்று எதிர்நோக்குற்றிருக்கிற எந்த செயலையும் நமக்கு நம்பிக்கையின் வரமாக பெற்று தருபவர் தான் கனவுகளின் நாயகன் புனித சூசையப்பர். ஆகவே குடும்பங்களையும் பிள்ளைகளையும் நம்முடைய தேவைகளையும் புனித சூசையப்பருடைய பாதத்தில் அவருடைய பரிந்துரைக்காக நாம் வைப்போம். ஒவ்வொரு நாளும் இறை ஆசிரை வரமாக பெற்றுக்கொள்வோம். இந்த யோசேப்பினுடைய வாழ்க்கையில மூன்று பாடங்களை நாம் கற்றுக்கொள்ள இறைவன் நமக்கு இன்றைக்கு அழைப்பு விடுக்கிறார். அன்பு மிக்கவர்களே, நம்முடைய வாழ்க்கையில எதையுமே உறுதியாக்கி கொள்ள முயற்சி செய்ய வேண்டாம். காரணம், இன்றைக்கு நாம் இருக்கிற இந்த நவீன உலகத்தில் எல்லாவற்றையுமே நமக்காக உறுதியாக ஏற்றுக்கொள்கிற அல்லது உறுதியாக்கி கொள்கிற ஒரு முயற்சியில தான் நம்ம ஈடுபடுகிறோம். சின்ன சின்ன குறைகள் கூட நம்முடைய வாழ்க்கையில் நடந்து விடக்கூடாது, சின்ன சின்ன தோல்விகள் கூட நம்முடைய வாழ்க்கையில் எதிர்பட்டு விடக்கூடாது. எல்லா காரியங்களிலும் நமக்கு மட்டும்தான் வெற்றி கிடைக்க வேண்டும், எல்லா நிலைகளிலும் நான் நினைத்தது மட்டும்தான் நடக்கணும், எல்லா சூழல்களிலும் நான் எனக்கு எனக்கு மட்டும் என்கிற சுயநலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நமக்குத்தான் எல்லாவற்றையும் இறைவனுடைய திட்டத்திற்கு விட்டு விடுதல், எல்லா சூழல்களிலும் இறைவனுக்கு கீழ்ப்படிந்து நடத்தல், எல்லா சூழல்களிலும் இறைவனுடைய சித்தம் மட்டும் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேறட்டும் என்கிற எண்ணத்தை தூய யோசேப்பு நமக்கு கற்றுத்தருகிறார். அன்னை மரியாளை பாசத்தோடும் விருப்பத்தோடும் சுயநினைவோடும் ஏற்றுக்கொண்ட புனித யோசேப்பு ஒரு நேரத்தில் அன்னை மரியாள் கருவுற்றிருக்கிறார் என தெரிய வந்த பிறகு மறைவாக விலக்கிவிட திட்டமிடுகிறார். ஏனென்றால் அவரை அவமானத்திற்கு உள்ளாக்காமல் மறைவாக விலக்கிவிடலாம் அப்படி என்று நீதிமானாக இருந்த யோசேப்பு அன்னை மரியாளை விலக்கிவிட திட்டமிடுகிறார். அதுல தான் நினைத்தது நிறைவேற வேண்டும் என்று அவர் நினைக்கிறார். அன்புமிக்கவர்களே, அதற்கு பிறகு உறக்கத்தில் வான தூதர்களால் அறிவுறுத்தப்பட்டு அன்னை மரியாள் கருவுற்றிருப்பது தூய ஆவியால் தான் என்று உணர்ந்து அன்னை மரியாளை தன் மனைவியாக ஏற்றுக்கொண்டார் என்றும், அதற்கு பிறகு வாழ்நாள் முழுவதும் இறக்கும் வரையிலும் அன்னை மரியாளுக்கும் இயேசுவுக்கும் பாதுகாப்பான ஒரு துணையாக புனித யோசேப்பு இருந்தார் என்றும் விவிலியத்தில் நம்ம வாசிக்கிறோம். அன்புமிக்கவர்களே, நான் எனது என்னுடைய என்கிற திட்டங்களை தவிர்த்து இறை திட்டம் நம்மில் நிறைவேற தூய யோசேப்பினுடைய பரிந்துரையால் இன்றைக்கு நம்ம மன்றாடி ஜெபிப்போம். இரண்டாவது பாடமாக புனித யோசேப்பினுடைய வாழ்க்கையில நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது, நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய செயல்கள் பேசட்டும், வார்த்தைகள் அல்ல. திருவிவிலியத்தில் எந்த இடத்தில் வேண்டுமென்றாலும் நீங்கள் தேடி பார்த்து கொள்ளுங்கள், யோசேப்பு வாய்விட்டு பேசியதாக ஒரு இடத்துல கூட குறிப்பு இல்லை அன்புமிக்கவர்களே. ஆனால் திருவிவிலியத்தில் யோசேப்புக்கு பதிலாக அவருடைய வாழ்வு பேசியிருக்கிறது. நீதிமான் என்றும் உழைப்பாளி என்றும் இயேசுவையும் அன்னை மரியாளையும் பாதுகாத்தவர் என்றும் கடவுளுடைய திருச்சட்டங்களின்படி வாழ்ந்தவர் என்றும் கடவுளுடைய திரு சித்தத்தின்படி வாழ்ந்தவர் என்றும் கீழ்ப்படிதலோடு இருந்தவர் என்றும் அந்த குடும்பத்திற்காக அயராது உழைத்தவர் என்றும் அவருடைய செயல்களே நமக்கு பாடமாக அமைகின்றன. நம்முடைய வாழ்க்கையில் வார்த்தை வீரர்களாக இல்லாமல் செயல் வீரர்களாய் மாற வேண்டிய கடமையை நம்முடைய யோசேப்பு இன்றைக்கு நமக்கு உணர்த்துகிறார். ஆகவே செயல் வீரர்களாய் நம்பிக்கையின் நட்சத்திரங்களாய் மாற யோசேப்பினுடைய பரிந்துரையை இன்றைக்கு நம்ம மன்றாடி ஜெபிப்போம். மூன்றாவது ஒரு கருத்தாக, மூன்றாவது ஒரு பாடமாக புனித யோசேப்பினுடைய வாழ்வு நமக்கு சொல்லித் தருகிற பாடம், நம்முடைய வாழ்வு பிறருக்கான ஒரு தியாக வாழ்வாக, பிறருக்கான ஒரு வாழ்வாக மாறட்டும் என்பதுதான். அன்பு மிக்கவர்களே, யோசேப்பினுடைய வாழ்க்கையில் நம்ம பார்க்கிற பொழுது அன்னை மரியாளுக்கும் இயேசுவுக்கும் நல்ல கணவராக, நல்ல தந்தையாக தன்னுடைய கடமையை நிறைவேற்றி அவர்களுடைய இன்ப துன்பங்களில் பங்கெடுத்து வாழ்நாள் முழுவதும் இறை பராமரிப்பின் ஒரு சின்னமாக இந்த திரு குடும்பத்திற்கு விளங்கினார். தன்னுடைய வாழ்வை சுயநலத்திற்கு ஈடுபடுத்தாமல் இயேசுவுக்காகவும் அன்னை மரியாளுக்காகவும் தியாகமாக ஒப்பு கொடுத்த ஒரு வாழ்வாகத்தான் புனித யோசேப்பினுடைய வாழ்வை நம்ம பார்க்கிறோம். அன்புமிக்கவர்களே, அவருடைய வாழ்வு திருவிவிலியத்தில் மிகப்பெரிய விவரிப்புகள் இல்லாத ஒரு வாழ்வாக இருந்தாலும், எளிமையான ஒரு வாழ்வாக இருந்தாலும், விவிலியத்தில் சிறிது காலமே வந்து போகிற ஒரு வாழ்வாக இருந்தாலும், திருச்சபையில் நம்முடைய மீட்பின் வரலாற்றில் புனித யோசேப்பினுடைய பங்களிப்பு மிகப்பெரிய ஒரு பங்களிப்பு என்பதை உணர்ந்து கொண்டு நம்முடைய வாழ்வு நம்முடைய குடும்பத்திற்காகவும் நம்முடைய பிள்ளைகளுக்காகவும் நம்முடைய உற்றார் உறவினர்களுக்காகவும் நம்முடைய பங்குல வாழ்பவர்களுக்காகவும் இந்த உலகத்தில் தேவையில் இருப்போர், ஏழையர்கள், கைவிடப்பட்டவர்கள், குரலற்றவர்கள், சமுதாயத்தில் விளிம்பு நிலையில் இருக்கிற மக்கள், இவர்களுக்கான தியாக வாழ்வாக மாற இன்றைக்கு புனித யோசேப்பினுடைய பரிந்துரையை மன்றாடி ஜெபிப்போம். உங்கள் அனைவருக்கும் நம்முடைய புனிதர், நமது குடும்பத்தின் புனிதர், நமது தந்தையரின் புனிதராகிய புனித யோசேப்பினுடைய விழா வாழ்த்துதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.